ஏற்கனவே டபிள்யூ சிட்டிங் பொசிஷன்ல குழந்தைங்க உட்காந்தா என்ன சைடு எஃபெக்ட்னு விவரமா சொல்லியிருந்தேன். முக்கியமா என்னன்னா கால் மசில்ஸ் வந்து டைட் ஆயிக்கும், டோ மாறுபட்ட டைரக்ஷன்ல இருக்கலாம், நடை மாறும், பிளஸ் சென்ட்ரல் மசில்ஸ்க்கு ஸ்ட்ரென்த் இருக்காது. சரி, அதை எப்படி கரெக்ட் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் 2 வயசு வரைக்கும் டபிள்யூ சிட்டிங் பண்ணா தப்பு இல்லை. ஏன்னா அப்ப கொஞ்ச நேரம் தான் உட்காருவாங்க, குழந்தை ஒரே இடத்துல நிறைய நேரம் உட்காராது. ஸோ அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும்னால 2 வயசு வரைக்கும் நம்ம அதை திருத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா 2 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைங்க அந்த மாதிரி உட்காந்தாங்கன்னா மாற்றுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். அதில் ஞாபகம் வச்சுக்கணும், ஒரே நாள்ல மாறிடாது குழந்தை. நம்ம ஒரே நாள் சொன்ன பிறகு உடனே சேஞ்ச் ஆகும்னா அப்படி கிடையவே கிடையாது. ஸோ ஸ்லோவா, பர்சிஸ்டண்டா, பொறுமையா நம்ம கையாளணும். சில வேறுபட்ட different different types of position இருக்கு உட்கார வைக்கிறதுக்கு. இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு செட் ஆகும், அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். குழந்தை மறுபடியும் டபிள்யூ சிட்டிங்ல மறந்து போய் உட்காந்தா கூட அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு பொம்மையோ இல்ல அந்த இடத்துல இருந்து எந்திரிக்கிற மாதிரி ஏதாவது விளையாட்டு காமிச்சு இல்ல வேற ரூமுக்கு கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போயிட்டு கவனத்தை திசை திருப்பணும். அதுக்கு பதிலா அப்படி உட்காராத உட்காராத உட்காராதன்னு சொன்னா அது நம்ம இல்லாதப்பையும் உட்காரணும்னு நினைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ குழந்தைக்கெல்லாம் தெரியாம அதை நம்ம மாத்தணும். ஓகேங்களா? ரெண்டு காலையும் சும்மா மடக்கி வச்சுட்டு உட்கார சொல்லலாம். கிறிஸ் கிராஸ் பொசிஷன். நல்லா சப்பலாங்கால் போடணுங்கிற அவசியம் கிடையாது. சும்மா காலை ரெண்டையும் மடக்கி உட்கார சொல்லலாம். இதுக்கு பேர் கிறிஸ் கிராஸ் பொசிஷன், இந்த பிக்சர்ல இருக்கிற மாதிரி. செகண்ட், ரெண்டு கால்களையும் நீட்டி, அதாவது முட்டிய மடக்காம காலை நீட்டி உட்கார சொல்லலாம். நம்ம பாட்டிங்கெல்லாம் அந்த காலத்துல உட்காருவாங்கல்ல, கீழே தரையில உட்காரும் பொழுது பாட்டிங்க சப்பலாங்கால் போடாம காலை நீட்டி உட்காருவாங்க. ஸோ அந்த மாதிரி சைடு சிட்டிங், அதாவது ரெண்டு முட்டியும் மடக்கணும், ஆனா வெவ்வேறு டைரக்ஷன் இல்லாம ஒரே டைரக்ஷன்ல மடக்கி உட்கார சொல்லலாம். குட்டி சேர் வாங்கி அதுல உட்கார வைக்கிறது.